Hi, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Gold Rate ஏன் வந்து இவ்வளோ வேகமாக இன்க்ரீஸ் ஆகுது, இந்த ஒன் இயர்லேயே வந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கோல்டு கொடுத்துருக்கு, பர் டேக்கு டூ டைம்ஸ் மார்னிங் ஒரு ரேட் இருக்குது, ஈவினிங் ஒரு ரேட் இருக்குது. இதை பற்றி நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. Gold Rate ஏன் இன்க்ரீஸ் ஆகுது, எதை பொறுத்து இந்த Gold Rate வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்ற எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் வந்து மார்னிங் மட்டும்தான் ரேட் அப்டேட் ஆகும். இப்போ சில நாட்களில் ஏன் வந்து ரெண்டு டைம் ரேட் அப்டேட் ஆகுது, மார்னிங் ஒரு ரேட் இருக்குது, ஈவினிங் ஒரு ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆக்சுவலி முன்னாடி மார்னிங் வந்து ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு முன்னாடிலாம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் இந்த மாதிரி தான் ஏறும். ஈவினிங் ரேட் பார்க்கும்பொழுது மார்னிங் இருந்த ரேட்டில் இருந்து ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஃபைவ் ருபீஸ்லேருந்து டென் ருபீஸ்லேருந்து அப் ஆகும், டவுன் ஆகும், அதில் அவ்வளோதான். பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இருக்காது. அப்படின்றதால மார்னிங் ரேட்டே அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே வருவாங்க. ஈவினிங் எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. முன்னாடியே சில சமயங்களில் ஈவினிங் வந்து ரொம்ப ரேட் டிஃப்ரென்ஸ் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே போச்சு அப்படிங்கும்பொழுது அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க சில நாட்களில் மட்டும், பட் ரெகுலராக இல்லை. இப்போ வந்து மார்னிங்க்கும் ஈவினிங்க்குமே நிறைய ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறதால அதிகமாக ரேட் டிஃப்ரென்ஸ் வரும்போது மட்டும் ரெண்டு டைம் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. இப்போது ஜான்வரி ஃபஸ்ட் அன்னைக்கு கோல்டோட ரேட் என்ன இருந்துச்சு அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி பத்து ரூபாய் இருந்துச்சு ஒரு கிராம் ரேட்டு. ரொம்ப நாளாகவே நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் வித் டேட்டோடவே ரேட் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் தெரியும், கூகுள் பண்ணீங்க அப்படின்னாலும் தெரியும். இது வந்து நான் ஜிஆர்டியில் காயின் வந்து நோ வேஸ்டேஜில் கிடைக்கிது நியூ இயர்க்குன்னு நான் வீடியோ போட்டிருந்தேன், அதில் தான் செக் பண்ணேன். அதுக்கு அது கூட நீங்கள் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறுபாய்க்கே வந்து நம்ம ஒரு கிராம் காயின் வந்து வாங்கிட முடிஞ்சுது. இப்போது நம்ம செப்டம்பர் முடிஞ்சு அக் செப்டம்பர்லேயே ல லெவன் கே கிட்ட ரீச் ஆகிட்டோம். இப்போ அக்டோபரில் பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட்க்கு மேலேயே வந்துருச்சு. ஒரு டென் மந்த்ஸில் வந்து Gold Rate இவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்கிறது வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். இதே மாதிரி நெக்ஸ்ட் இயர்ஸில் இருக்குமா, இவ்வளோ ரிட்டர்ன் வந்து கோல்டு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது டவுட் தான். ஏன்னா இந்த வருஷம்தான் ஃபஸ்ட்டு இந்த இயரோட ஸ்டார்டிங்க்கும் இந்த ஒரு டென் மந்த்ஸுக்கும் வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கு கோல்டோட ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்க்கும்பொழுது. இந்த கணக்கில் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போதே த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறத வந்து நம்மளால் இப்போ பார்க்க முடியுது. இதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. கோல்டு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீஷியஸான மெட்டல். உலகம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா கோல்டுக்கு எப்போவுமே வந்து டிமாண்ட் இருக்கும். எப்போவுமே Gold Rate வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்சிட்டிவான டாபிக் தான். ஒரு பழைய நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ்லலாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மீம் மாதிரி வந்துச்சு, பத்தாயிரத்தை தாண்டிய தங்கம் விலை அந்த மாதிரி ஒரு எயிட்டிஸ் நியூஸ் பேப்பர்லலாம் வந்திருக்கும். எப்போவுமே நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா கோல்டோட ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நினைப்போம். ஏன்னா அது எப்போவுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே தானே இருக்குது, அப்போவே வாங்கியிருக்கலாம் அப்போவே வாங்கியிருக்கலான்றது தான் நம்ம எப்போவுமே சொல்கிற டைலாக்காக இருக்குது. அந்த மாதிரி கோல்டோட ரேட் வந்து எப்போவுமே நமக்கு பியாண்ட் the limit தான் போயிட்டே இருக்குது. அதனால் நமக்கு அப்போது சன் நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை, வெள்ளி விலையெல்லாம் வந்து போடுவாங்க. இப்போ தான் நமக்கு ஆப் இருக்குது, கூகுள் இருக்குது, அதிலலாம் செக் பண்ணிப்போம். அப்போல்லாம் நியூஸில் பார்க்கும்பொழுது, நியூஸ் பேப்பரில் பார்க்கும்போது மட்டும்தான் கோல்டோட ரேட் வந்து நமக்கு தெரியும். எப்போவுமே கோல்டோட ரேட் இந்த மாதிரி சென்சிட்டிவாக எல்லாருமே பேசக்கூடிய டாப்பிக்காக தான் இருக்கும். இதுக்கு வந்து நிறைய பேர் இப்போ நம்ம வாங்குறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டா ரேட்டு குறைஞ்சிருமா, யாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் இருந்தால் ரேட் ரெடியூஸ் ஆகிடும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த ஃபெஸ்டிவல் டைம் டிமாண்டு அந்த மாதிரி சில விஷயங்களும் ஃபேக்டர்ஸும் இருக்குது. ஆனால் முக்கியமான விஷயங்கள் என்ன கோல்டு ரேட்டை பொறுத்தளவுக்குன்னா, பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து ரொம்பவே முக்கியம். இப்போ யூஎஸில் நடக்கிற விஷயங்கள்லாம் நமக்கு நியூஸில் வருது, அதை பற்றி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து எக்கனாமியே வந்து டோட்டலாக வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்கும் பொழுது கோல்டோட ரேட் வந்து ஏறுது. அப்புறம் டாலரில் தான் நம்ம எப்போவுமே கோல்டை வாங்க முடியும். டாலரில் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்ற இறக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கோல்டோட வேல்யூவை வந்து ஃபிக்ஸ் பண்ணும். இப்போ வந்து நமக்கு ஒரு டாலர் அப்படின்னா நம்மளோட ருப்பீஸ்க்கு வந்து எயிட்டி எயிட் ருபீஸ் கிட்ட வரும். அதெல்லாம் பொறுத்து அந்த ஒரு ரூபாயோட மதிப்பு வந்து எவ்வளோக்கு சேஞ்ச் ஆகுது அந்த மாதிரி விஷயங்களை பொறுத்தும் கோல்டோட ரேட் ஃபிக்ஸ் ஆகும். வார், ஒரு போர் நடக்குது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா சேஃபர் சைடுக்கு வந்து நிறைய பேர் வந்து கோல்டு வாங்கி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணி அந்த மாதிரி கோல்டு பக்கம் திரும்புவாங்க. இந்த மாதிரி எக்கனாமியில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி வார் வரப்போகுது அப்படின்ற சுச்சுவேஷன்லலாம் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட் இதில் இருக்கிற அமௌண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனாலேயும் வந்து கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். வேர்ல்டு எக்கானமி ஸ்டேபிளாக இல்லாதப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாமே அவங்களோட ஷேரெல்லாம் விற்றுட்டு கோல்டு பக்கம் வந்து வருவாங்க. பேங்க்கோ பல நாடுகள் கூட அவங்க வந்து முதலீட்டுக்காக நிறைய டன் கணக்கில் வந்து தங்கம் வாங்கி சேமித்து வைப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் டிமாண்ட் அதிகமாகிறதால தான் கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. மூணாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன். எல்லாத்தோட ரேட்டும் அதிகமாயிட்டே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பணத்தோட மதிப்பு வந்து ரொம்ப கம்மியாயிடும். பணத்தோட மதிப்பு கம்மியாக இருக்கும் பொழுது பணமாக நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, எஃப்டி இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கும் பொழுது மக்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தோட மதிப்பு நமக்கு கம்மியாயிட்டே வருது, இப்போ இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணுன்னா எதோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கோ அந்த பொருளை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா விலைவாசி கோல்டோட ரேட் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா மற்ற பொருட்களோட விலைவாசியும் ஏறிட்டு தான் இருக்கும். அப்போ ஓரளவுக்கு வந்து நமக்கு கோல்டு அசர்ட்டாக இருக்கும் பொழுது அது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணிடும் அப்படின்றதுக்காக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க நிறையா பேர். அப்போ நிறைய பேர் வாங்கும்போது கோல்டோட ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேர்ல்ட்லேயே அதிகமாக வந்து கோல்டு வாங்குற யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற பீப்புள்ஸ் தான். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டில் வந்து சென்டிமெண்ட் அதிகம். அப்போது ஃபெஸ்டிவல் சீசன் இந்த மாதிரி வரும்பொழுது டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். பட் நமக்கு இம்போர்ட் டியூட்டி போடுறது, ஜிஎஸ்டி இதுலலாம் வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம் இந்த விஷயங்களை. இதனால பெருசாக கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுமா? அந்த வார் நடக்கும் பொழுது அந்த மாதிரி பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனால், எக்கனாமி அன்ஸ்டேபிளால் ஆகிறத விட இந்த இந்தியாவில் டிமாண்டால் ஃபெஸ்டிவல் சீசனால் அதிகமாகுது அப்படின்றது கம்மி தான். பட் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன் தான். இந்தியாவில் ஃபெஸ்டிவல் டைம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ்க்காகவோ இல்லை வந்து கிஃப்ட் பர்பஸ்க்காகவோ மேரேஜ் இந்த மாதிரி டைமில் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் ஸ்லைட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஷார்ட்டாக இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத சொல்ல, வேர்ல்டில் இருக்கிற எக்கனாமி சுச்சுவேஷன் வந்து கோல்டோட ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணும். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாலரோட வேல்யூ. டாலரோட வேல்யூவை பொறுத்து கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷனால் நிறைய பேர் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதாலையும் கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து ஃபெஸ்டிவலால் இந்தியாவில் வந்து கோல்டோட டிமாண்ட் அதிகமாக இருக்கும் பொழுது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன். இந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனாலையும் கோல்டோட ரேட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டேர்மில் இல்லாமல் லாங் டேர்முக்கு பார்க்கும்போது ஃப்யூச்சருக்கு வந்து கோல்டு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ஸ்பீடாக இன்க்ரீஸ் ஆகிறதால சடனாக கோல்டு ரேட் ரொம்ப கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கோல்டோட ரேட் ஏறுற மாதிரியே சில்வரோட ரேட்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அதுவும் டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் எந்த அளவுக்கு டிக்ரீஸ் ஆகும் அப்படின்றது தான் இங்கே வந்து கொஷின் மார்க்காக இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கோல்டை சேவ் பண்ணுங்கள், சில்வரும் முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணுங்கள். ரேட் இன்க்ரீஸ் ஆனாலும் ஸ்லைட்டாக வந்து ஒரு டிக்ரீஸ் ஆனாலும் லாங் டேர்முக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், இப்போ லெவன் தௌசண்ட்க்கு மேலே போயிடுச்சு, எகெயின் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்குலாம் கோல்டு ரேட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக கொஞ்சமாக வேணால் கம்மி ஆகலாம், ஒரு ten thousand, nine thousand five hundred, இது நான் கன்ஃபார்மாக சொல்லலை, அந்த மாதிரி ஆகலாம். ரொம்ப கோல்டு ரேட் கம்மியாகிறதுக்கெலாம் வந்து வாய்ப்புகளே இல்லை. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு உங்கள் சேமிப்பில் ஒரு பெரிய பகுதியை வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு பத்து பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். சேவரன் கோல்டு பாண்ட் பற்றி கேட்டிருந்தீங்க. கோல்டு பாண்ட் இஷ்யூ பண்ணுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு மட்டும் மெச்சூர்ட் ஆனதும் வந்து அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மொபைல் ஆப்பில் வந்து ஐசிஐசிஐ பேங்க் ஆக்சிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பிரான்ச்சில் விசிட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை வந்து ஷேர் மார்க்கெட்டில் கோல்டு பீஸ் இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கலாம். இல்லை நீங்கள் சேவிங்ஸ்க்காக வாங்குறீங்கன்னா, ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறீங்கன்னா ஜுவல்ஸை விட காயின்ஸ் வந்து நீங்கள் வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கிறது வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு நான் படித்த இன்ஃபர்மேஷனை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ண வேணாம். இது ஜஸ்ட் வந்து என்னோடய ஒப்பீனியன் மட்டும்தான். இதில் நான் சொன்னதில் சில மிஸ்டேக்ஸும் இருக்கலாம். நீங்கள் யோசித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா மட்டும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.